வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். திட்டங்கள் தீட்டுவதில் மனிதன் திறன் வாய்ந்தவன். பிறப்பு முதல் இறப்பு வரை அவன் போடும் திட்டங்கள் கணக்கில் அடங்காதவை. அவை நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதை பற்றியெல்லாம் எவரும் யோசிப்பதில்லை. தன் திட்டங்கள் தோல்வியடைந்தாலும் அதற்காக தன் குணத்தை மாற்றிக்கொள்ளவும் முயற்சிப்பதில்லை. அடுத்த திட்டம் பற்றி அவன் யோசிக்க ஆரம்பித்து விடுகிறான். திட்டமிடுவது மனித இயல்பெனில் அதை மாற்றி காட்டுவதே தன் இயல்பு என்பது போல் தெய்வம் மனிதனை சீண்டி பார்த்து பொழுதுபோக்கும் போல. சரண்யாவை அவன் சந்தித்து விட்டால் நிச்சயம் அவனுக்கு அவளை பிடித்துவிடும். அவனுக்கு பிடித்துவிட்டால் சாரதாவால் கூட அதை தடுக்க முடியாது. தன் விருப்பப்படி சரண்யாவை அவனுக்கு கட்டி வைத்து விடலாம் என்று சம்பத் போட்டிருந்த திட்டமும், தன் அந்தஸ்துக்கேற்றபடி ஒரு பெண்ணைத்தான் அவனுக்கு கட்டி வைக்க வேண்டும் என்று விரும்பிய அம்மாவின் திட்டத்தையும் காதல் என்ற மூன்றெழுத்து மந்திரத்தால் தவிடுபொடியாக்கிவிட்டான் ஆகாஷ். இருந்தாலும் அவர்கள் மனம் தளரவில்லை. மனமிட்டு தனித்தனியே அவனோடு பேச முயன்றார்கள். சாரதாவை விட சம்பத்தின் மனம்தான் அதிக கவலையில் ஆழ்ந்திருந்தது. மகன் வேறொரு பெண்ணை விரும்புகிறான் என்பதை விட இவன் தன்னை காதலிக்கிறான் என்று எண்ணி இவன் மீது காதலாகி கசிந்துருகி கொண்டிருக்கும் சரண்யாவை நினைத்துதான் அவர் அதிகம் கவலைப்பட்டார். சும்மா கிடந்த சங்கை அவர்தான் ஊதினார். அது தவறோ என்று தோன்றியது இப்போது. சரண்யாவுக்கு உண்மை தெரிந்தால் அவளால் இதை தாங்கிக்க முடியுமா? எல்லாவற்றிற்கும் காரணம் நீங்கள் தானே மாமா என்று அவள் அவரிடமே நியாயம் கேட்டால் என்ன செய்ய போகிறோம் என்று குழம்பினார். எந்த முகத்தோடு இனி கோபாலனையும் சரண்யாவையும் பார்க்க போகிறோம் என்று புரியவில்லை. ஆகாஷ் ஒருவேளை அம்மாக்கு பயந்து பொய் சொல்கிறானோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது அவருக்கு. எனவே அவனிடம் தனிமையில் பேசினால் அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பது தெரிந்துவிடும் என்று நம்பினார். அதற்கான நேரம் பார்த்து கொண்டிருந்தவருக்கு நாலு நாள் கழித்துதான் ஒரு நாள் மாலை கிடைத்தது. அதிசயமாக அன்று வீட்டில் இருந்தான் அவன். சாரதா சங்கீதாவை அழைத்து கொண்டு கோயிலுக்கு போயிருந்தாள். மொட்டை மாடியில் வாக்மேனில் பாட்டு கேட்டபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் ஆகாஷ். என்ன பாட்டுடா இவ்வளோ சுவாரஸ்யமா கேட்கிற என்றார் அப்பா. ஆகாஷ் திரும்பினான். அப்பாவை பார்த்ததும் வாக்மேனை அணைத்துவிட்டு ஹெட்போனை கலற்றினான். என்னப்பா என்ன கேசட்னு கேட்டேன் என்றார் அப்பா. ஏசுதாஸோட செமி கிளாசிக்கல் மலையாள பாடல்கள்ப்பா, ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான், அவ்வளோ இனிமையாக இருக்குது, நமக்கும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும், கேட்குறியா என்றான். இருக்கட்டும், அப்புறம் கேட்குறேன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு வந்தேன் என்றார். என்ன விஷயம்ப்பா? அன்னைக்கு நீ சொன்னியேடா ஆகாஷ், அது நிஜமா இல்லை அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு சரண்யாவை லவ் பண்ணலைன்னு பொய் சொன்னியா என்றார். ஆகாஷ் புருவம் நெறிய அப்பாவை பார்த்தான். இப்போவும் அதே தான்ப்பா சொல்கிறேன், சரண்யாவோட சாதாரணமாக தான் பேசினேன். வீட்டுக்கு வர சொல்லி அவள் கூப்பிட்டதால போனேன். உறவுக்காரன்ற உரிமையில் ஆளு சப்பாத்தி பண்ணி வைக்க சொல்லி சாப்பிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு வேற எந்த உள்நோக்கமும் இல்லை என்றான் ஆகாஷ். அப்படின்னா சரண்யாவை உனக்கு பிடிக்கலையா என்றார் அப்பா.
பிடிக்காம என்ன, அவ புத்திசாலித்தனம், பேச்சு, சுறுசுறுப்பு, எளிமை எல்லாமே பிடிச்சதால் தானே அவளோட பேசுறேன். ஆனா உடனே அதுக்கு காதல்னு ஒரு தலைப்பு வைக்கிறத தான் என்னால சகிச்சிக்க முடியல என்றான். சரண்யா கிட்ட எதுவும் இல்லை சரி, ஆனா வேற யாரையோ, அது உண்மையா? ஆகாஷ் அப்பாவை பார்த்து சிரித்தார். உண்மைதான்ப்பா. ஏன் என்ன போய் எவ காதலிக்கிறான்னு சந்தேகமா என்றான் ஆகாஷ். சிச்சி, அப்படி இல்லடா. உனக்கும் உன் ஆஃபீஸ் பிஸ்னஸ் இதுக்கே நேரம் பத்தலையே, அப்புறம் எங்கேருந்து இதுக்கெல்லாம் கூட நேரம் இருக்க போகிறதோன்னு நினச்சேன். ஆனால் இருக்கே, அதான் அதான் ஆச்சரியம். அது சரி, யார் அந்த பொண்ணு? இதே ஊரா இல்லை வெளியூரா என்றார் அப்பா. மும்பை பொண்ணு, இப்போதைக்கு இங்கே ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறா. எவ்வளோ நாளா பழக்கம்? இப்போதான் ஒரு நாலஞ்சு மாசமா என்றான். நல்ல பொண்ணா, நல்ல குடும்பம் தானா என்றார் அப்பா. எதையும் விசாரிக்காம இயல்பா ஏற்படுறதுக்கு பேர் தான்ப்பா காதல். இருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம், நல்ல குடும்பம்தான், நல்ல பொண்ணு தான். என்ன அம்மா மாதிரி கொஞ்சம் அலட்டலும் ஜபர்தசும் உண்டு என்றான் ஆகாஷ். போச்சுடா, அதானே வம்பே, கடைசியில உன் வாழ்க்கையை என்னாட்டம் தான் ஆகணுமா என்றார் அப்பா. ஆகாஷ் சிரித்தார். நிறையும் குறையும் நிறைஞ்சவங்க தான் மனுஷங்கப்பா, நிறைகளை மட்டும் பார்ப்போமே. அம்மா நல்லவ தான், அந்தஸ்து பார்க்கறது பெரிய குறைன்னு நினைச்சா குறைதான் என்றான் ஆகாஷ். பொண்ணு பணக்காரியா? ம், நம்மளை விடனே சொல்லலாம், ஆனா நான் அதுக்காக காதலிக்கல என்றான். நான் அப்படி சொல்லலையே, ஒருவேளை அவ நம்மளை விட அந்தஸ்துல குறைஞ்சவளா இருந்திருந்தா அப்போ உங்க அம்மாவோட குணம் உனக்கு பெரிய குறையா தெரியும். உபத்திரம் இல்லாத வரைக்கும் எந்த குறையும் பெருசா தெரியாத ஆகாஷ். ஆகாஷ் அடிபட்டார் போல் அப்பாவை பார்த்தான். அவர் சொல்வதிலும் ஒரு நிஜம் இருக்குதோ என்று தோன்றியது. இருந்தாலும் ஒருவேளை சுஜிதா ஏழையாகவே இருந்தாலும் கூட அம்மாவை எதிர்த்து கொண்டு கல்யாணம் செய்து கொள்ளத்தான் தயங்க மாட்டோம் என்று நினைத்தான் அவன். அப்பா அவன் தோளை தொட்டார். இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லடா ஆகாஷ். நாம ஏதேதோ கணக்கு போடுறோம், ஆண்டவனும் கணக்கு போடுறான். அவன் கணக்கு நம்ம கணக்கும் சரியா இருக்கும்போது நம்ம நினைக்கிறது நடக்கிறதா நினைக்கிறோம். தப்பா போகும்போது மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ்னு வேதாந்தம் பேசுவோம். இதை எதுக்குப்பா இப்போ சொல்ற என்றான். உனக்கு சொல்லலடா, எனக்கு சொல்லிக்கிட்டேன். ஓகே, நீ பாட்டு கேளு, நான் போறேன். பத் கீழே இறங்கி செல்ல ஆகாஷ் அப்பாவையே எதுவும் புரியாமல் பார்த்தான். அப்பா பேசியதற்கு பிறகு நாலைந்து நாள் கழித்து அம்மா அவனிடம் அதே பேச்சை மெதுவாக ஆரம்பித்தாள். ஏண்டா ஆகாஷ், அன்னைக்கு ஏதோ லவ்வு கிவ்வுன்னு உளர்னியே, அதெல்லாம் சும்மா தானே, வழக்கம் போல விளையாட்டுக்கு தானே சொன்னேன் என்றாள். உனக்கு எப்படி தோன்றது? சும்மா விளையாட்டுக்கு சொன்னாப்புல தான் தோன்றது என்றாள் சாரதா. சும்மாலாம் இல்லை, நிஜமாக தான் சொன்னேன் என்றான் ஆகாஷ். அம்மா கவலையோடு அவனை பார்த்தாள். யாருடா அந்த பொண்ணு, நம்ம அந்தஸ்துக்கு ஏத்தவதானா என்றாள். அந்தஸ்துக்கு ஏத்தவளா இருந்தாதான் காதலிக்கணுங்கிறியாம்மா? நிச்சயமா என்றாள் சாரதா. அந்தஸ்துல என்னம்மா இருக்கு?
எனக்கு இருக்குடா, எல்லாமே அதில் தான் இருக்கு. இப்போ இளமை திமிரில் உங்களுக்கெல்லாம் கண்ணு மண்ணு தெரியாது, புத்தி வேலை செய்யாது, புரட்சி பண்ணுறதா நினச்சி அபத்தமாக பேசுவீங்க. ஆகாஷ் அம்மாவை அமைதியாக பார்த்தான். அந்தஸ்துங்கிறது மனுஷனுக்கு எப்படி வரதுமா என்று கேட்டான். அம்மா பதில் சொல்ல தெரியாமல் விழித்தாள். நீ பிறக்கும்போது இதை பற்றி உனக்கு தெரியுமா? யாரும் ஏழையா விரும்பி பிறக்கிறது இல்லையே. பணம் அந்தஸ்து எல்லாம் போகிற போக்கில் மனிதன் தானாக தேடிக்கிற விஷயங்கள்மா. அதுக்கு போய் நீ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டான்னு தோன்றது. இருந்தாலும் இப்போதைக்கு நான் ஒரு உண்மையை சொல்லிடுறேன். அந்த பொண்ணு நம்மளை விட பணக்காரி, படித்தவ, கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளர்ந்தவ. இதெல்லாம் காதலிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஒருவேளை அவள் ஏழையாக இருந்திருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒருவேளை இனிமே ஏழை ஆனாலும் வருத்தம் இல்லை. அவளை எனக்கு பிடிச்சிருக்குங்கிறது தான் எனக்கு முக்கியம் என்றான் ஆகாஷ். அவன் நிறுத்திவிட்டு அம்மாவை பார்த்தான். அவள் முகம் பிரகாசமாக இருந்தது. அவன் அறிவுரைகள் அவளுக்குள் ஏறியதாய் தெரியவில்லை. பெண் கோடீஸ்வரி என்ற விஷயத்தில் அவள் அகமகிழ்ந்து போயிருந்தாள். அவன் கவலையும் பயமும் காணாமல் போயிருந்தன. ஒருவேளை ஏழையாயிருந்தாள் என்று அவள் யோசிக்க முற்படவே இல்லை. ஏதோ ஒரு அடைப்பு சற்றென்று நீங்கிவிட்டதா நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஒரு புன்னகையோட போய்விட்டாள். ஆகாஷ் கவலையோட அம்மாவை பார்த்தான். அம்மா நல்லவள்தான், அதில் எந்த சந்தேகமும் அவனுக்கு இல்லை. தூய்மையான கங்கை நீரில் மாசுகள் கரைவது போல் அவளுக்குள் கலந்திருக்கும் அழுக்குகளை பற்றி தான் அவன் கவலைப்பட்டான். மாசு படிந்தவன் தான் மனிதன், தெளிவாயிருப்பவன் ஞானி. தெளிவதற்கு பெரும்பாலானோர் முயற்சிப்பதில்லை என்பதுதான் நிஜம். எப்போது வேறுவித எண்ணம் மற்றவர்களுக்கு ஏற்பட்டு விட்டதோ அதன் பிறகு சரண்யாவோடு சகஜமாய் பழகுவதற்கு யோசித்தான் ஆகாஷ். அவள் மனதில் என்ன இருக்கிறதோ தெரியாது. ஒருவேளை அவளும் எவ்வித நோக்கமும் இன்றி பேசியிருந்தால் இந்த விஷயங்கள் அவள் மனதை காயப்படுத்தக்கூடும் என்று நினைத்தான். அல்லது அவள் மனதில் காதல் என்ற எண்ணம் இருக்குமாயின் அது ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். தான் சகஜமாக பேசுவது அவளது நம்பிக்கையை வளர்த்துவிடக் கூடாது. இப்படி நினைத்தவன் அதன் பிறகு சரண்யாவின் வீட்டுக்கு இனி செல்ல வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் வீட்டில் நடந்தவை எதுவும் தெரியாத சரண்யா அதன் பிறகு ஏன் அவன் வரவே இல்லை என்று யோசித்தாள். ரொம்பவும் பிஸி போலிருக்கிறது என்று சமாதானம் செய்து கொண்டாள். முன்போல் வழியில் எங்காவது கூட அவனை பார்க்க முடியவில்லை. அவன் வராதது பற்றி கூட அவள் கவலைப்படவில்லை. மாமாவை கூட ஏன் காணவில்லை என்றுதான் குழம்பினாள். மாதத்தில் நாலைந்து முறையாவது இந்த பக்கம் எட்டி பார்த்து பத்து நிமிஷமாவது பேசிவிட்டு போகிறவர் ஒரு மாசமா அந்த பக்கம் ஒரு முறை கூட வராமல் இருந்தது என்னவோ போலிருந்தது. பொறுக்க முடியாமல் அப்பாவிடம் கூட கேட்டுவிட்டாள் சரண்யா. சம்பத் மாமா எப்ப வர்றதே இல்லை, உடம்பு கிடம்பு சரியில்லையா, உனக்கு ஏதாவது தெரியுமா என்றாள் சரண்யா. அதானே, எங்க அவர் ஆளையே காணோம்? அப்பா அவளையே திருப்பி கேட்டார். நான் உன்னைய கேட்டா நீ என்னைய கேட்கிறியா? நானும் அவரை பார்த்து நாளாச்சுமா, ஒருவேளை சம்மந்தியாக போறோமேன்னு பந்தா எல்லாம் பண்ணிக்கிறாரோ என்னவோ என்றார் அப்பா. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அவருக்கு எவ்வளோ வேலையோ என்றாள். ஆகாஷ் கூட அப்புறம் வரவே இல்லை.
வரேன்னு அவர் ஒன்றும் சொல்லலையே. இதை விடு, உங்க படம் எப்படி வேலை வேகமா நடக்கிறாப்புல இருக்கு என்றாள் சரண்யா. ம், நடந்துட்டுருக்கு அப்பா சுரத்தில்லாமல் சொல்ல சரண்யா கேள்வியோடு அவரை பார்த்தாள். என்னப்பா என்னாச்சு என்று. என்னமோ போறது, மனசுக்கு பிடிச்சா செய்றோம், காசுக்கு தானே என்றார் அப்பா. பிடிக்காட்டி ஏன் சிரமப்படணும்? உன் கல்யாணத்துக்கு நாலு காசு சேர்த்ததும் ஒதுங்கிடுவேன். பெரிய இடத்துக்கு போக போற, அங்க இல்லாத காசு பணமா? இருந்தாலும் நம்ம மரியாதையை காப்பாத்திக்கணும்ல என்றார் அப்பா. சரண்யா அப்பாவை பரிதாபத்தோடு பார்த்தாள். இரண்டு பெண்களும் திருமணமாகி போய்விட்டால் தான் தான் தனித்து இருக்க வேண்டிய நிலை வருமோ என்று அவர் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை என்றாலும் சரண்யாவுக்கு அந்த கவலை இருந்தது. இப்போது பரவாயில்லை, உடலில் வலு இருக்கிறது, எப்படியோ சமாளித்துக் கொள்வார். ஆனால் காலம் இப்படியே இருந்து விடுமா? முதுமை படர படர வலுவிழந்து உடல் தளரும் போது உதவிக்கு ஆள் இல்லாமல் என்ன செய்வார் என்ற கவலை அவளுக்குள் நிறைய இருந்தது. சில நேரம் அதை நினைத்தே தான் திருமணமே செய்து கொள்ளாமல் அப்பாவுக்கு துணையாய் இப்படியே இருந்து விடுவது என்று கூட இருந்திருக்கிறாள். ஆகாஷை பார்த்த பிறகுதான் அந்த எண்ணம் மெல்ல மெல்ல வலுவிழந்திருக்கிறது. ஒரு பக்கம் ஆகாஷ் மீது அன்பு, மற்றொரு பக்கம் அப்பாவை பற்றிய கவலை. இரண்டுக்கும் இடையில் அவள் மனம் அல்லாடியது. பெண்களை கட்டி கொடுத்த இடத்தில் போய் காலம் கழிப்பது கௌரவ குறைச்சல் என்று எவர் விதி எழுதி வைத்தார்களோ தெரியவில்லை. எல்லா பழக்க வழக்கங்களையும் மனிதன் தனக்குள் மிக அழுத்தமாக பதித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏன், எதற்கு என்ற கேள்வியே இன்றி தலைமுறை தலைமுறையாய் அவை தொடர்கின்றன. பெண் என்றால் பொன்னும் பொருளும் கொடுத்தனுப்புவது, கல்யாண சீர், தலை தீபாவளி சீர், சீமந்த சீர், பிள்ளை பேர் சீர் என்று எல்லா செலவுமே பெண்ணை பெற்றவனுக்குத்தான். பொறுமையாயிரு, அனைவரையும் அனுசரித்து போ, புருஷன் மனம் கோணாமல் நடந்து கொள் என்று எல்லா உபதேசமும் பெண்ணுக்குத்தான். இந்த உலகம் எந்த ஆணுக்கும் உபதேசம் செய்ததாய் சரித்திரமே இல்லை. முற்காலத்தில் பெண் படிப்பறிவோ சம்பாத்தியமோ இன்றி எல்லா வகையிலும் ஆணை சார்ந்திருந்தாள். எனவே அத்தகைய சூழலில் அவளுக்கு உபதேசம் செய்யப்பட்டிருக்கலாம். அவள் நல்லபடியாக வாழ பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பியிருக்கலாம். அதே பழக்க வழக்கங்கள் இன்றும் தொடர்வதுதான் விந்தையாக இருக்கிறது. இன்று பெண் தன் காலில் நிற்கிறாள், கல்வியறிவோடு இருக்கிறாள். இருந்தும் திருமண விஷயத்தில் மட்டும் இன்னும் விளைபொருளாகவே இருக்கிறாள் என்பது வேதனையான உண்மை. சில பழக்க வழக்கங்களிலிருந்து மனிதன் மீளவில்லை என்பதற்கு இதுவே சான்று. இது பற்றி யாரும் யோசிப்பதில்லையா? இல்லை யோசிக்க விரும்புவதில்லையா? கதவு தட்டப்பட அவள் சிந்தனை கலைந்தது. அப்பா போய் கதவை திறந்தார். வெளியில் அக்கா நின்று கொண்டிருந்தாள் தனியாக. அவள் முகம் சரியில்லை. என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ள வரலவும் கூட என்றார் அப்பா. அக்கா பதில் சொல்லாமல் உள்ளே வந்தாள். அப்பாவின் முகத்தில் கவலை படர்ந்தது. என்ன தாயி, ஏன் என்னமோ போல இருக்க, புருஷனோட ஏதாவது மனஸ்தாபமா என்றார். அக்கா பதில் சொல்லாமல் முழங்காலில் முகம் புதைத்து அழ ஆரம்பித்தாள். அப்பா சரண்யாவை பதற்றத்தோடு திரும்பி பார்த்தார். சரண்யா அக்காவிடம் வந்தமர்ந்தாள். என்னக்கா நடந்தது? உன்னை அங்க சரியா நடத்தலையா? படுத்துறாங்களா? சொன்னா தானே என்ன ஏதுன்னு கேட்கலாம் என்றாள் சரண்யா.
சத்யா அழுகையை நிறுத்தவில்லை. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி.